இந்தியா பிரிட்டன் இடையேயான வர்த்தகம் ஐம்பத்தி ஆறு பில்லியன் டாலராக இருப்பதாகவும் இதனை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இரு மடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். மும்பையில் நடைபெற்ற இந்தியா பிரிட்டன் தலைமைச் செயல் அதிகாரிகள் கூட்டமைப்பு கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடியும் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டாமரும் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் உரையாற்றிய narendramodi திட்டமிட்ட வர்த்தக இலக்கை அடைவோம் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். பிரிட்டன் இந்தியா இடையே சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் செயல்முறைக்கு வந்திருப்பதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய பிரிட்டன் பிரதமருடன் பிரதமர் narendramodi நடத்திய பேச்சுவார்த்தை குறித்து விளக்கமளித்தார். பிரிட்டன் பிரதமருடன் நூற்று இருபத்தி ஐந்து வணிக நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்தியா வந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். மும்பையில் பிரிட்டன் பிரதமர் இந்திய தொழில் நிறுவனங்களுடன் கலந்துரையாடியதாகவும் வெளியுறவுத்துறை செயலாளர் கூறினார். இரு தலைவர்களின் பேச்சுவார்த்தை குறித்து விளக்கமளித்த விக்ரம் மிஸ்ரி வர்த்தகம் மற்றும் தொழில் குறித்து இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக தெரிவித்தார். மேலும் இரு நாடுகளிலும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் செயல்படுத்துவது குறித்து முடிவு செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். பிரிட்டனுடன் மேற்கொள்ளப்பட்ட இணை பொருளாதாரம் மற்றும் வர்த்தக குழு தொடர்பான ஒப்பந்தம் முக்கியத்துவம் வாய்ந்தது என மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியா பிரிட்டன் இடையே தொழில் மற்றும் வணிகத் துறைகளில் இணைந்து செயல்படும் வகையில் இந்த ஒப்பந்தம் வழிவகுப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் இரு நாடுகளுக்கிடையே வர்த்தகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஒருவார கால அரசுமுறை பயணமாக இந்தியா வந்த ஆப்கானிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமித் கான் முஸ்தகிக்கு தில்லி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆப்கான் வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த பயணம் குறித்து விளக்கமளித்துள்ள வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வரும் பதினாறாம் தேதி வரை அவரது சுற்றுப்பயணம் இருக்கும் என கூறினார். தனது பயணத்தின் போது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை ஆப்கான் அமைச்சர் சந்தித்து ஆலோசிப்பார் என்றும் ஆப்கான் மற்றும் இந்தியா இடையே உறவுகளை மேம்படுத்துவது குறித்து அப்போது இரு தலைவர்களும் விவாதிப்பார்கள் என்றும் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பது மீனவர்கள் இன்று இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று காரைக்காலைச் சேர்ந்த பதினேழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்திருப்பதாக அந்த கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். மீனவர்களுடன் அவர்களது மீன்பிடி படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் இந்த சம்பவம் மீனவ சமுதாயத்தினரிடையே பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் கடலோர மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் கூறியுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடைபெறுவது மீனவர்களின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியிருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். எனவே நிலைமையின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து விவகாரத்தில் தமிழக அரசுதான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் ஏராளமான சிறந்த மருந்து நிறுவனங்கள் இருக்கும் சூழலில் இந்த சம்பவம் மிகவும் வெட்கக்கேடானது என்று கூறினார். இதற்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறிய அண்ணாமலை, முழு செயல்முறையையும் மறுபரிசீலனை செய்ய முதலமைச்சர் அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள் இதுபோன்ற அனைத்து நிறுவனங்களும் தரம் குறித்து தணிக்கைக்கு உட்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு ஹங்கேரியைச் சேர்ந்த எழுத்தாளர் லாஸ்லோ கர்ஷ்னா ஹோர்கைக்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்திற்கு மத்தியில் கலையின் சக்தியை உறுதிப்படுத்தும் தொலைநோக்கு பார்வை கொண்ட கருத்துகளுக்காக அவருக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ரன் இலக்காக இந்தியா நிர்ணயித்துள்ளது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. இந்திய அணி ஐம்பது ஓவர் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று ஐம்பத்தி ஓரு ரன் எடுத்தது. இதையடுத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தென்னாப்பிரிக்கா களமிறங்கி விளையாடி வருகிறது.